என் தங்க பிள்ளையே, தேய்பிறை சஷ்டியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த மங்கள செவ்வாய்க்கிழமையில் என் குழந்தையை காண்பதற்கு மனமகிழ்ச்சியோடு உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய மனது மகிழும்படியான ஒரு நல்ல செய்தியினை அம்மா இன்று உனக்கு தரப்போகின்றேன். இன்று உன் வராகி அம்மா உனக்காக கொண்டு வந்திருப்பது உனக்கு மட்டுமே சொந்தமான வாக்கு. என் குழந்தை, இந்த நல்ல நாளில் நீ நினைத்த சந்தோஷத்தை மீட்டெடுக்கப் போகின்றாய். உனக்கு இன்று நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே மிக பெரிய வெற்றியை மட்டுமல்லாமல் உன்னுடைய மனதிற்கும் மிக பெரிய திருப்தியினை கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, இன்று தேய்பிறை சஷ்டி நாளல்லவா? முருகப்பெருமானை மனதார வணங்கி உனக்கு என்ன வேண்டுமோ அவரிடத்தில் கேள். நிச்சயமாக ஒருபோதும் தரமாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டார். தேய்பிறை சஷ்டமி அவருக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில் வந்திருப்பதனால் அதிசக்தி வாய்ந்த நாளாகவே இன்றைய நாளை நீ பார்க்க வேண்டும். என் குழந்தையே, இன்று உனக்கு லட்சியம் என்று எதை நினைக்கின்றாயோ நாளை அதுதான் உனக்கு மிக பெரிய சாதனையாக மாறும். இன்று நீ எந்த ஒரு விஷயத்தை அலட்சியம் செய்கின்றாயோ அந்த விஷயம்தான் நாளை உனக்கு சோதனையாக மாறும். அம்மா சொல்கின்றது உனக்கு நிச்சயமாக தெளிவாக புரியும். லட்சியத்தை அடைய நினைத்தால் சாதனைகளை உன்னால் புரிய முடியும். அலட்சியம் செய்து விஷயங்களை விட்டு ஒதுங்க நினைப்பாயானால் வாழ்க்கையில் பல சோதனைகள் வந்துதான் தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உதவிகள் உனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்வதற்கு முன்பாக நீ முதலில் மற்றவர்களுக்கு உதவத் தொடங்கு. நீ மற்றவர்களுக்கு உதவத் தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற நேரத்தில் உனக்கான உதவி உடனுக்குடன் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையிலேயே நீ சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய மிக பெரிய சொத்து என்ன தெரியுமா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாமல் இரு, எல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும் என்று உனக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு உறவுதான். இது போன்ற ஒரு உறவு உன்னிடத்தில் இருந்து விட்டது என்றால் உன்னை விட பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. என் தங்கமே, இப்பொழுது நீ நினைப்பாய், அம்மா துரோகத்தை அதிகமாக சந்தித்தது நான் என்பது நீ நன்கு உணர்ந்த விஷயமல்லவா? இதையும் தாண்டி இது போன்ற உறவு என் வாழ்க்கையில் எப்படி இருக்கும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் உனக்கு தெரியவில்லை உன்னிடத்தில் இப்படி ஒரு உறவு இருக்கின்றது என்று. அது வேறு யாரும் கிடையாது. என் தங்கமே, உன் தாயானவள் நான் தான் என்பதனை மறந்து விடாதே.
நான் எப்பொழுதுமே உனக்கு நல்ல ஆறுதலை சொல்கிறேன் என்றால் நீ என்னாலும் நல்ல குழந்தையாக இருக்கின்றாய் என்பதனை அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, உன்னை நீயே சரி செய்து கொள்ள வேண்டும். அதைவிட சிறந்த மாற்றம் என்று இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற முதலாவது இன்பம் என்ன தெரியுமா? உடல் நோயற்று இருப்பது. இரண்டாவது இன்பம் மனது கவலை இல்லாமல் இருப்பது. மூன்றாவது இன்பம் மற்றவர்களுக்கு உதவி செய்வது. என் குழந்தையே, இந்த மூன்றாவது இன்பம் மட்டும் ஒரு முறை உனக்கு கிடைத்து விட்டது என்றால் நீ அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாய். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது வருகின்ற சந்தோஷத்திற்கு ஈடு இணை வேறு எதுவுமே கிடையாது. என் தங்கமே, சாபங்கள் என்று சொல்லி நீ வருத்தப்படுகின்றாய். முன்னோர் சாபங்களாக இருந்தாலும் சரி, உன்னுடைய தாய் தந்தையர்களினுடைய சாபமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் குறைப்பதற்கு ஒரே ஒரு தீர்வு இருக்கின்றது. என் தங்கமே, தானங்கள் பல செய்து நீ புண்ணியத்தை தேட வேண்டும். இல்லை என்று வருபவர்களுக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லாமல் நீ கொடுக்க வேண்டும். என் தங்கமே, உனக்கு ஒரு விஷயம் இல்லை என்றால் எப்படி நீ அங்கிருந்து இங்கிருந்து புரட்டி அந்த நாளை நகர்த்த நினைக்கின்றாயோ, அதுபோலத்தான் ஒருவர் கையேந்தி விட்டால் இல்லை என்று சொல்லாமல் எப்படியேனும் புரட்டியாவது நீ அந்த உதவியினை செய்ய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய சாபம் நீங்குவதற்கான மிக பெரிய வழியாக கூட அது இருக்கலாம் என்பதன் அந்த நேரத்தில் புரியாமல் போனாலும் பின்னால் எல்லாம் தீரும் பொழுது நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தை, வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு ராஜதந்திரம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தை, கையில் கல் கிடைக்கும் வரை நாயோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதுதான் மிக பெரிய ராஜதந்திரம். நாய் உன்னை கடிக்கும் என்று தெரிந்த பிறகு பயந்து ஓடுவதை விடுத்து கல்லை எடுக்கும் வரை அதோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பாயானால் அது உன்னுடைய புத்திசாலித்தனம் அல்லவா? என் தங்கமே, வாழ்க்கையில் கண்டதையும் சிந்திக்காமல் கண்டதை மட்டும் சிந்திக்க வேண்டும். அதாவது எது உன் கண்களில் படுகின்றதோ, எது உன் வாழ்க்கையில் உன் எதிரில் நிற்கின்றதோ அதை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். என் குழந்தை, இன்றைய நாளில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்று உனக்கென்று விதிக்கப்பட்டிருக்கின்ற வேலைகளை மறுநாளைக்கு என்று நீ ஒரு நாளும் ஒத்தி போடக்கூடாது.
உன்னுடைய வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது நீ இது போன்று செய்யும் பொழுது இரு மடங்கு பின்னோக்கி தள்ளப்படுகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை ஒரு விஷயத்தை செய்ய கால் எடுத்து வைத்து விட்ட பிறகு எந்த ஒரு சோம்பேறித்தனத்தினாலும் உன்னுடைய வெற்றியினை நீயே இழந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இந்த உலகம் எப்படிப்பட்டது தெரியுமா? நீ சொல்கின்ற உண்மையை விட மற்றவர் சொல்கின்ற பொய்யைத்தான் நம்புகிறார்கள் என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, அவர்களினுடைய மனநிலை அதுவாக இருக்கும் பொழுது நீ அதற்காக உன்னுடைய மனநிலையை கெடுத்து கொள்ளக்கூடாது. யார் என்ன நினைத்தால் என்ன, இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? அதை சந்தோஷமாக வாழ வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? அதனால் என் குழந்தை எதற்காகவும் மனம் கலங்கி நிற்க வேண்டாம். என் தங்கமே, நீ அமைதியாக இருப்பாயானால் உன்னுடைய மனது அடக்கமாக இருக்கும். நீ ஆணவம் கொண்டால் உன்னுடைய உடலானது இந்த மண்ணிற்குள் அடக்கம் செய்யப்படும். அம்மா சொல்கின்ற விஷயத்தை தெளிவாக உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கைக்கான விளக்கம் என்னவென்பதை நீ புரிந்து கொள்வாய். அமைதியாக நீண்ட நாட்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும். ஆணவத்தாலும் கோபத்தாலும் நீ அழிந்துவிடக்கூடாது என்றுதான் நான் சொல்கின்றேன். என் குழந்தை, உனக்கு என்ன வேண்டுமோ அதில் நீ கவனத்தை அதிகமாக செலுத்து. அப்படி நீ செலுத்துவாயானால் எது உன் வாழ்க்கையில் வேண்டாததோ அது உன்னை விட்டு தானாகவே விலகிவிடும். எப்பொழுதும் அமைதியாக இருந்து பார். நிச்சயமாக உனக்கு வேண்டியது எல்லாமே நீ கேட்காமலேயே உன்னை தேடி வரும். என் தங்கமே, வாழ்க்கையில் நிச்சயமாக நிகழ்காலத்தை பற்றி பார்ப்பவன் அதன் மீது அவர் வாழ்க்கையில் இருக்கின்ற அக்கறையை வெளிக்காட்டக்கூடியவர் எதிர்காலத்தை பற்றிய பயத்தை ஒரு நாளும் வைத்திருக்க மாட்டார்கள். இங்கு எல்லாம் சரியாக நடந்தால் எதிர்காலமும் உனக்கு சரியாகவே இருக்கும். என் தங்கமே, நிச்சயமாக யார் ஒருவர் உன் வாழ்க்கையில் உனக்கென்று ஆறுதலாக நிற்கின்றாரோ அவர்களை ஒருபோதும் விட்டு விடாதே. என் தங்கமே, நான் சொல்வதை கேள் என்று ஒருவர் உன்னிடத்தில் சொல்கிறார் என்றால் அவர்களை விட்டு விலகாதே. யார் ஒருவர் நான் சொல்வதை மட்டும் கேள் என்று சொல்கின்றார்களோ அவர்களோடு ஒருபோதும் பழகாதே.
அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதனை இழப்புகள் ஏற்படும் வரை இங்கு யாருமே புரிந்து கொள்வதில்லை. அலட்சியம் செய்யாமல் வாழ்க்கையில் கிடைப்பது எல்லாவற்றையும் சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு அழகான பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக காண்பித்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை, மற்றவர்களின் பாராட்டுக்கும் பழிக்கும் செவி சாய்த்தால் மகத்தான காரியங்கள் எதையும் செய்ய முடியாது. எல்லாவற்றையுமே சரிசமமாக எண்ண வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.